கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் குடித்த 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதை கண்டுகொள்ளாத திமுக அரசை கண்டித்து நாளை நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலோசனைக் கூட்டம் கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் குடித்த 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதை கண்டுகொள்ளாத திமுக அரசை கண்டித்து நாளை நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்று வரும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் குடித்த 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதை கண்டுகொள்ளாத விடியா திமுக அரசை கண்டித்து நாளை தூத்துக்குடியில் உள்ள விவிடி சிக்னல் வைத்து நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் கேட்டுக்கொண்டார். இதில் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சுத்துதாங்க என்ன போகிறேன், என்ன தரீங்க போகிறேன்.
நீ உள்ளதான் இருக்கேன் நான் வெளியில் கிளம்பி.
கொஞ்சம் அட்வான்ஸு இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு எலெக்ஷனில் கொஞ்சம் இதாகிட்டோம். இது ஒரு பெரிய வாய்ப்பாக வந்துச்சு. ரொம்ப அடிப்பு இதாகிட்டாங்க. ரொம்ப
வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்குது.